என் செல்ல குழந்தையே, இன்று இரவே இந்த வராகியின் வாக்கினை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் இன்று இரவுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நான் ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, மிகப்பெரிய மாற்றம் நடக்கப் போகிறது. இரவு இது என்றால் நாளை விடியல் உனக்கான ஒரு நல்ல விஷயம் நடப்பது உறுதியாகிவிட்டது. நாளைய விடியலில் அப்படி என்ன நடக்கப் போகிறது என்றுதானே என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய். நாளைய விடியல் என்பது உனக்கான விடியலாகும், வெற்றி விடியலாகத்தான் இருக்க போகின்றது. என் குழந்தையே, நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷத்தை நீ முழுமையாக அனுபவிக்கப் போகின்றாய். இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இன்னும் உனக்கு கிடைக்காமல் அங்கே தாமதாகி கொண்டிருக்கின்றதோ அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் நாளைய விடியலில் அம்மா முழுமையாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடப் போகின்றேன். என் தங்கமே, நீ நல்லது நடக்க வேண்டும் என்று எண்ணியே நாளைய விடியலை நல்லபடியாக தொடங்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு சாதகமாக மட்டுமே இருக்கும் என்பதை நீ உறுதியாக நம்ப வேண்டும். உன்னுடைய மனநிலையில் எந்த அளவிற்கு நீ உறுதியோடு இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நீ வேண்டியது எல்லாம் உன்னை வந்து சேரும். என் பிள்ளையின் மாற்றங்கள் ஒன்றுதான் இந்த வாழ்க்கையில் மாறாத விஷயமாக இருக்கிறது என்று எண்ணுகின்றாய் அல்லவா? அதை நீ உறுதியாக நம்பவும் செய்கின்றாய் அல்லவா? அப்படியானால் மாற்றங்களைக் கண்டு பதறாமல் எல்லாமே நமக்கானது என்பதை நினைத்து கொண்டு நாளைய விடியலை வெற்றி விடியலாக என் பிள்ளை நீ தொடங்கு. அதற்கு இன்று இரவே உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை அம்மா நடத்தி கொடுக்க வேண்டும். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இன்று இரவு முடிவு கட்டினால் மட்டும்தான் நாளைய நேரத்தை நீ சந்தோஷமாக நாளைய விடியலாக நீ எதிர்கொள்ள முடியும். என் பிள்ளையே, மனதிற்குள் உனக்கு இந்த வராகியானவள் தருவாள் என்கின்ற நம்பிக்கை உறுதியாகிவிட்ட பிறகு அம்மா எப்போதும் உன்னை விட்டு ஒரு நொடி விலகி சென்று விட மாட்டேன். நான் எதையெல்லாம் உன் வாழ்க்கையில் சாதித்து விட வேண்டும் என்று நினைக்கின்றேன் அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நான் உனக்கு நிச்சயமாக சாதித்து கொடுப்பேன். உன் வாழ்க்கைக்கு உனக்கானது என்று நான் கொடுக்க நினைத்தது எல்லாம் நிச்சயமாக உன்னை வந்து சேரப்போகின்ற நாள்தான் நாளைய விடியல். அதற்கு இன்று இரவு என் பிள்ளை உனக்கான கடைசி கட்டமாக இருக்க போகின்றது. அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து விட்டு வெளியில் வர வேண்டும். நல்ல நல்ல மாற்றங்களும் நல்ல நல்ல விஷயங்களும் நல்ல நல்ல முன்னேற்றங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கு வருவதற்கான அனைத்து விதமான சூழ்நிலைகளும் இப்போது சரியாக இருக்கின்றது. நீ நினைத்ததை விடவும் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது. யார் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உதவி செய்கிறார்கள் என்று நம்பினாயோ, யார் உனக்கு எந்த உதவிகளும் செய்யாமல் உன்னை கைவிட்டார்களோ அவர்களை எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நீ சரியாக புரிந்து கொண்டு அந்த நிலையிலிருந்து நீ வெளிவர வேண்டிய போகின்றாய். உண்மையை புரிந்து கொண்டு என் தங்க பிள்ளை உண்மையை உணர்ந்து கொண்டு நல்ல சூழ்நிலையும் நல்ல உணர்வோடும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் தொடரப் போகின்றாய். என் தங்கமே, இனி இந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கின்ற தரவிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ உணரப் போகின்ற நாள் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நாளை விடியலானது பல அற்புதங்களை உன் வாழ்க்கையில் உன் கண் முன்னே நடத்தி காட்டப் போகின்ற நாளாக இருக்கின்றது. என் தங்கமே, எல்லோருடைய மனநிலையும் நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் உன்னுடைய மனநிலையை நீ இழக்க நேரிடும். அடுத்தவர்களை பற்றி நீ ஒவ்வொரு விதமாக யோசிக்க நேர்ந்தால் உன்னுடைய யோசனைகள் உன் வாழ்க்கையில் மயங்கிவிடும் என்பதை நீ முதலில் புரிந்து கொள். உனக்கானது நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். உனக்கானது என்ன, உன் வாழ்க்கைக்கானது என்ன என்பதையும் முதலில் நீ தீர்க்கமாக தொடங்கு. மற்ற விஷயங்கள் எல்லாமே உன்னை தேடி தானாகவே நடக்கத் தொடங்கும். என் குழந்தை, நீ இந்த தாயின் வாக்கினை கேட்கும் போது என்ன நினைக்கின்றாய்? இன்று இரவாவது நாம் சந்தோஷமாக கடக்க வேண்டும். நமக்கான உறக்கத்தை நமக்கு நிச்சயமாக இந்த வராகியானவர் வர வேண்டும், தர வேண்டும். நான் இந்த வாழ்க்கையை நமக்கு எங்கு கிடைக்க வேண்டும்? எத்தனையோ மாற்றங்களை கொடுத்த இந்த வாழ்க்கை இன்னும் மீதி இருக்கின்ற நாட்களில் நமக்கு சந்தோஷத்தை நம் தாயானவள் நமக்கு கொடுப்பாளா என்று எண்ணி என் பிள்ளை நினைக்கின்ற நேரம் அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை ஓடி ஓடி வந்து கொடுத்து விடுவேன். என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக உன் வாழ்க்கையில் உன் மனதிற்குள் கொண்டு வா. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நினைக்கின்றாயோ, என்ன தேவையில்லை என்பதை வெளிப்படையாக உனக்குள் கொண்டு வா. இந்த வாழ்க்கை உனக்குள் எதை தர நினைக்கின்றாயோ அதை அடைவதற்கு மட்டும் நீ முயற்சிகளை செய்துவிட்டாலே போதும். கிடைக்காத விஷயத்தின் மீது உனக்கு இருக்கின்ற எதிர்பார்ப்புகளை நீ நிச்சயமாக குறைத்து விட்டால் போதும். நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான், கிடைப்பது எல்லாம் சந்தோஷம் அடைவதற்குத்தான் என்பதை உணர்ந்தாலே போதும். இந்த வராகி இந்த நாளில் இந்த இரவில் உன்னோடு பேசுகின்ற இந்த நேரமானது உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு நேரமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ எத்தனை மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய மன அழுத்தம் சற்று குறைகிறது. என் தாயானவள் என் வாக்கின் மூலமாக என்பதை மட்டும் நீ எனக்கு தெரிவித்து விட்டால் போதும். அதுதான் இந்த வராகி புரிந்திருக்கின்ற மிகப்பெரிய சாதனையாகும். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் எந்த நேரத்தில் ஆறுதல் தேவைப்படுகிறதோ அந்த நேரத்தில் அம்மா உன்னை தேடி ஓடோடி வருவேன் அல்லவா? என் பிள்ளை, நீ சில நேரங்களில் என் பிள்ளையின் விஷயங்கள் சரியாக உணர்ந்து கொள்ள தொடங்கியிருந்தால் உன் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகள் உனக்கு இல்லாமல் போயிருக்கும். எல்லா விஷயங்களை அடைவதிலும் என் குழந்தை அவசரப்பட்டது கிடையாது. என் பிள்ளை, உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல விஷயங்களின் மீது அதிக போராட்டங்களும் போராடுவதும் தான் உனக்கு இத்தனை பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதற்கு மேலும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் என்று நினைத்து கொண்டே ஒவ்வொரு நொடியும் கடக்காதே. என்ன நடந்தாலும் அதை நான் பார்த்து கொள்கிறோம் ஒவ்வொரு நொடியும் என்கின்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் நீ வைத்து கொண்டே இருந்து கொண்டிருந்தால் போதும். என் பிள்ளையே, நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையிலே நீ ஒவ்வொன்றாக நடக்க தொடங்க போகின்றது. அதிகமாக யோசிக்காமல், சிந்தனைகளை அதிகமாக சிதற விடாமல் என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை எண்ணங்களும் உனக்கு தெளிவை கொடுத்துவிடும். என் குழந்தை அம்மாவை மனதார நினைத்து நினைத்து கஷ்டங்கள் வரும்போது இந்த தாயானவள் என்னை நோக்கி உன்னுடைய சிந்தனைகளை செலுத்து. எப்போதுமே நேர்மறையான சிந்தனைகள் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உனக்குள் இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்க வந்துவிடக் கூடாது. அடுத்தவரின் உடை வார்த்தைகளை எல்லாம் ஒரு நாளும் நம் வாழ்க்கைக்குள் கொண்டு வராதே. யார் என்னென்ன சொல்வார்கள் நமக்கென்ன, நாம் வாழ்க்கையில் நமக்கு நிச்சயமாக நல்லதை மட்டும் நடத்தி கொடுக்கும் என்பதை என் பிள்ளை நீ புரிந்துவிட்டாலே போதும். தெய்வத்தின் மீது அன்பு கொண்ட உனக்கு தெய்வம் உதவாமல் நிச்சயமாக போய்விடுமா? தெய்வமே கதி என்று இருக்கின்ற என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் தெய்வங்கள் ஓடி வந்து உதவி செய்து விட மாட்டார்களா? என் தங்கமே, இதையெல்லாம் நீ தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னால் இனிமேல் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.
எதற்காக நாம் அம்மா நாம் வாழ்க்கையில் இத்தனையும் தந்தாள் என்று இனியும் இந்த வாழ்க்கை நினைத்து நீ வருத்து கொள்ள வேண்டாம். இந்த வராகி உன்னோடு இருந்து நிச்சயமாக உனக்கு எந்த ஒரு கவலையும் வேண்டாம். அம்மா உன் கண்ணீரை நிச்சயமாக துடைக்கின்றேன். நீ எப்போதுமே வேதனையில் இல்லாமல் மன நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்பதை உன் தாயானவள் நான் உனக்கு சர்வ நிச்சயமாக என்னுடைய பல செயல்களின் மூலமாக உணர்த்தி காட்டுகின்றேன். என் நேரமும் உனக்கான பொன்னான நேரமாக மாறும் என்கின்ற தைரியத்தோடும் என்கின்ற நம்பிக்கையோடும் என் பிள்ளை இந்த நொடிகை கடந்து வா. நான் இருக்கும் வரை என்றுமே உனக்கு வெற்றிதான் என்பதை என் செல்ல குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.